கம்யூனிஸ்ட் வர்றதுக்கு காரணம் தூத்துக்குடி மில்லா, கோரல் மில்.
எல்லாருக்கும் ஸ்ட்ரைக்கு
எடுத்து வாங்கி நீ பேசு.
காசு
அரிசி வசூல் பண்ணுவீங்களா அப்போ? காசுக்கு பதிலா அரிசி.
அது அது தூத்துக்குடி ஸ்ட்ரைக்கு வந்து
அந்த கோரல் மில்லுக்காண்டி தான் அந்த வஉசியும் சண்டை போட்டாரு. அந்த நெல்லை எழுச்சினால புரட்சினால. ஐயா எனக்கு ஒரு, நான் சின்ன வயசுல கம்யூனிஸ்ட் எனக்கு எப்படி தெரியும்னு சொல்லுவேன். எங்க தாத்தா ஒருத்தர் இருந்தாரு. அவர் இந்த மதுரா கோட்ஸ் இருக்குல்ல மதுரையில, அதுல வந்து இந்த தொழிற்சங்க தலைவரா இருந்தாரு. வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை சோப்பு கலர் துண்டு, கையில ஒரு கொடையை வச்சுட்டு வருவாரு வீட்டுக்கு. அவர் பேர் பாண்டி, பாண்டியனா பாண்டியம்.
எந்த ஊர்?
அவர் சொந்த ஊரு மதுரையில தான் இருந்தாரு ஃபுல்லா. ஆனா நம்ம ஊர் தான், திருநெல்வேலி தான். அவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். வயசாயிட்டு இறந்தாரு, அப்பவுமே இறந்தாரு. பாண்டியன்னு பேரு. கம்யூனிஸ்ட்ல அப்பவே இருந்தாரு. நான் சொல்றது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி, 30 40 35 வருஷத்துக்கு முன்னாடி. அதுல ஒரு கண்ணாடி போட்டிருப்பாரு, ஒரு கொடை வச்சிருப்பாரு. அவரு அந்த அந்த மதுரா கோட்ஸ் இதுல இருக்குல்ல, அந்த தொழிற்சங்கத்துல இருந்தாரு.
தமிழ் கம்யூனிஸ்டுக்கு யார் இன்ஸ்பிரேஷன்?
அப்பதான் எனக்கு உங்களுக்கு முன்னாடி கம்யூனிஸ்ட்ல என்னென்ன லீடர்லாம் இருந்தாங்க இந்தியால, எப்படி அதாவது
அதே மாதிரி நம்ம தூத்துக்குடியில் எல்லாருமே தலைவர்.
தமிழ்.
தூத்துக்குடி தான் கம்யூனிஸ்ட் இந்தியால இருக்க எல்லா லீடரும் தூத்துக்குடியில இருந்து வந்தவங்க தான்.
ம்.
அதுக்கு மூலமே வந்து கோரல் மில் தான். இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் வந்து
கோரமில்லாத ஸ்ட்ரைக்கு
ஸ்ட்ரைக்கு.
அந்த மில்ல இவரு கேஸ் போட்டு எல்லாருக்கும் ரிலீஃப் வாங்கி கொடுத்தாரு.
ஸ்ட்ரைக்கு தான்.
அப்ப அந்த கோரல், ஆமா அப்படித்தானே?
வஉசியா
யாரு?
வஉசி அதுக்கு கேஸ் எல்லாம் போட்டாரோ
ஆமாம், அவர்
அதனாலதான் அவருக்காக எல்லாரும் பொங்குனாங்க.
அவரை கைது பண்ணதுக்கு.
அவர் கைது பண்ணதுனால.
அவரை கைது பண்ணதுக்கு எல்லாரும் புரட்சி வெடிச்சதோ.
செக்கிழுத்த செம்மன் தூத்துக்குடிக்காரன். செக்கிழுத்த செம்மன் ஆனால் செய்யும் தான் வேண்டுமே இந்தியாவில்.
அது ஒரு சொல்லுதாப்புல வெள்ளாளம் வந்தா சொல்லுதாப்புல. செக்கிழுத்த செம்மல்.
அந்த மில்ல எவ்வளவு பேர் வேலை பார்த்தாங்க?
ஐயா அந்த கோரல் மில் இருக்குல்ல, அது என்ன பண்ணாங்க அந்த மில்ல?
ஸ்ட்ரைக்கு
காட்டனா என்ன மில் அது? பருத்தியை வச்சு நம்ம மதுரா கோட்ஸ் மாதிரி தான். எத்தனை பேர் வேலை பார்த்தாங்க தொழிலாளர்?
1000 பேர்
1000 பேரு. அது இப்ப அந்த இடத்துல
அந்த அந்த ஸ்ட்ரைக்கில்.
இந்தியாவில கம்யூனிஸ்டோட தொடக்கமே கோரல் மில் தான். அதுக்கப்புறம் தான் கம்யூனிஸ்ட்.
ஆனால் இந்த பஸ் ஸ்டாண்டு கோயில் எங்கள் கடற்கரை ஓரம்.
கடற்கரை ஓரத்துல அந்த பஸ் ஸ்டாண்டு கிட்ட. ஓ, இப்பவும் அந்த மில்லு இருந்த இடத்துல எதுவும் இருக்கா?
மில்லு இருக்குது.
இப்ப மில்லு இருக்காதுல்ல?
மில்லு இருக்குது.
இருக்கா? கோரல் மில் பேர்ல இருக்கா?
ம்.